சாமனியருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேட்டி எடுக்க போறவர் வந்து துக்ளக் ரவி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் இன்னைக்கு பேட்டி எடுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா போயிட்டுருக்கு.
Okay sir.
வேட்பாளர் தேர்வுலாம் ரொம்ப அழகாக இருக்கு. நம்பிக்கை நிறையா வருது.
Okay
Tamilnadu என்றைக்குமே 39-0ன்னு ஓட்டு போடும். என்றைக்குமே குறை வாக்கு கொடுக்கவே கொடுக்காது. ஃப்ராக்மெண்டட் ஓட்டு கொடுக்காது. ஜெயலலிதா அம்மாக்காக 99லேயும் 2009லேயும் அது ஃப்ராக்மெண்டட் ஓட்டு கொடுத்துருக்கு. But it never gives 39-0 தான் அது எப்போதுமே கொடுக்கும். அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ Annamalai அவர்கள் பேசும்போது 39ன்னு தான் பேச தொடங்கியிருக்கார்.
okay.
ஒரு 4 மாதம் 3 மாதம் முன்னாடி வரைக்கும் 25ன்னு சொல்லிட்டு இருந்தவர். ஏன்னா அது that gives the confidence. அது வேட்பாளர் தேர்வில் நல்லா தெரியுது. யாரோட யார் மோதணுங்கிறதுல எடுத்துக்கிட்ட அக்கறையும் நல்லா தெரியுது. அந்த ஒரு விதத்தில் I should say நல்ல போட்டியை எதிர்பார்க்க போகிறோம்.
அதாவது திமுக கூட யாரு BJP, அப்புறம் திமுக கூட யாரு யார் சொல்றது பாட்டாளி மக்கள் கட்சி, திமுக கூட யாரு எப்படி போட்டு போறாங்க, அந்த காம்பினேஷன் யாரு பண்ண போறாங்க?
அலையன்ஸையும் ரொம்ப அழகாக ஃபார்ம் பண்ணியிருக்கு. அலையன்ஸ் தொகுதிகளையும் ரொம்ப அழகாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓகே
கடைசியாக வேட்பாளர் கொடுக்க போகிறவங்க தான் இந்த வாட்டி ஜெயிப்பாங்கன்னு நான் திரும்ப திரும்ப சொன்னேன். அந்த விதத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு ரிலீஸ், கடைசியாக லாஸ்ட் ரிலீஸுங்கிற அடிப்படையில் BJP அதை ஒழுங்காக பண்ணியிருக்கு.
ஓகே.
வேட்பாளரை மதித்து அவருக்கு யாரை போட்டால் சரியாக வருங்கிறதுல அக்கறை எடுத்துட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம்ங்கிற வருத்தம் இருந்தாலும் அது இன்னும் நிறைய எத்தனையோ தேர்தல் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு முறை BJP ஒரு மாநிலத்துக்குள்ள வந்து கால் பதிச்சுச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து அங்கே வியாபிச்சு வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை,
ஸோ அந்த விதத்தில் அதையும் கூட நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், இந்த வாட்டி நல்லா தான் போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொசிஷன் இருக்கு.
இந்த வாட்டி நம்ம முதல்ல ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக இந்தியா முழுக்க தெரியும், இந்தியாவுக்கு ரைவரி பார்த்தீங்கன்னா BJP வர்சஸ் காங்கிரஸ், காங்கிரஸ் முக்த பாரத், அதுதான் வந்து ஸ்லோகன் வந்து மோடி அவர்களோடது.
ஆமாம். ம் ம்
அதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்த தொகுதி நேரடியாக BJP யும் காங்கிரஸும் மோதுறாங்க, அதோட வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம
இப்போ வந்து காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அதுக்கு 9 சீட்டு கேட்க தெரிஞ்சது, 10 சீட்டு கேட்க தெரிஞ்சது. ஆனால் எந்த தொகுதி வேணும் அப்படிங்கிறதுல வந்து அதனால பெரிய பர்சிஸ்ட் பண்ண முடியாம திமுக எதை சொல்றதோ, தலைவரை மாத்தினா தலைவரை மாத்திக்கிச்சு, தொகுதியை மாத்திக்கணும்னா தொகுதியை மாத்திக்கிச்சு, வேட்பாளரை கூட திமுக தான் முடிவு பண்றாங்க. அதனால நாங்க பரவாயில்ல கௌரவத்தை காப்பாத்துனீங்கன்னா போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு 10 தொகுதியை வாங்கியிருக்கு அப்படின்னாலும், ஆமாமா, அது ஏன்னா எஜமானன் என்ன சொல்றான்னா அதை பல்லக்கு தூக்கி கேட்டுட்டு தானே போயாகணும்.
அதை கிளை அலுவலகமா வச்சிருக்காங்க. சத்தியமூர்த்தி பவனோட கிளை அலுவலகம்.
அதற்கு என்ன திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கரூர், சிவகங்கை இதெல்லாமே, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த தொகுதிகள் எல்லாமே காங்கிரஸுக்குன்னு ஒரு இது இருக்கு அப்படின்னா கூட திமுக வந்து அதை எத்தனையோ காரணங்களுக்காக காங்கிரஸ் கிட்ட ஒதுக்கி இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே,
பர்டிகுலரா கோயம்புத்தூரை எடுத்துக்கொள்ளக்கூடிய கொங்கு தேசத்துல நான் வந்து போட்டி போடுறேன் அப்படின்னு திமுக சொல்லுச்சுன்னா அது நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன். நீங்கெல்லாம் போனீங்கன்னா தோத்து போயிடுவீங்க, ஏன்னா BJP கால் பதிக்க முடியாத ஒரு கட்சி இருந்தாலும் அது காலை வந்து நெஞ்சில வச்சிரும் அப்படின்லாம் பயந்துட்டு போய் ரொம்ப பயத்துல எங்கெங்கெல்லாம் தான் நிக்கணும் அப்படிங்கிறதுலாம் தெளிவா பண்ணிருக்கு.
கம்யூனிஸ்ட் எடுத்து புடுங்கி அதை நான் வச்சுக்கிறேன்.
இடத்த கொடுத்துட்டு நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி. பட் திருவள்ளூர் நீங்க எடுத்தீங்கன்னா திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பூந்தமல்லி, ஆவடி அண்டு மாதவரம், இதுதான் உங்களுக்கு அந்த தொகுதி. நான் வந்து எப்படி போறேன்னா இதை வந்து பிளாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. 17 தேர்தல்களாக உங்களுக்கு ஏற்கனவே மக்கள் வந்து வெவ்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி வாக்கு அளிச்சிருக்காங்க. பிஎம்கே நின்றிருக்காங்க, பாமக இது தேமுதிக நின்றிருக்காங்க, அங்கேயே அதிமுக திருப்பி வந்திருக்காங்க. அந்த மாதிரி எல்லா தொகுதிகளையும் வெவ்வேறு விதமா நம்ம பார்த்துருக்கோம். 17 முறை உங்களுக்கு பதில் அளிச்சு பதில் கேட்டிருக்காங்க. யூனிக்கு அப்புறம் நீங்க மைக்கு பிடிச்சிட்டு போய் நீ யாருக்கு ஓட்டு போட போற அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு நான் சொல்வேன். ஆனால் அது சிறந்தது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாதிரியான அப்ரோச் சிறந்தது. ஆனா நான் ஏன் அப்படி பண்ண நினைக்கலன்னா, அவன் தான் 17 முறை சொல்லிட்டான், காலையில என்ன பொங்கல், மத்தியானம்னா சாப்பாடு தெளிவா சொல்லிட்டான். அப்புறம் திருப்பி திருப்பி போய் என்ன மாத்தி கேட்க போற அப்படின்னு. இது பிளாட் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. ஆனா ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒரு மைய கேள்விகளுக்கு இந்த தொகுதி பதில் சொல்லி, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த முறை நீங்க வாக்காளருக்கு வந்து என்ன கேள்வி வச்சிருப்பாங்க? மோடி தொடரணுமா தொடர வேண்டாமா, இவ்வளவுதான் கேள்வி. நீங்க அதை வேற கேள்வி ஏதாவது இந்த தேர்தலுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்தி கூட்டணியே என்ன சொல்லுது, மோடி வேண்டாம்ங்கிறது தான் அவங்களுடைய
ஸ்டாலினே அதான் சொல்றாரு, யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாரு.
மோடி வேண்டாம் வரக்கூடாதுங்கிறது தான். ஸோ அவங்க ஒரு மையப்புள்ளிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதே மாதிரியே எத்தனையோ தேர்தல் நடந்திருக்கு. ஆனால் தமிழகத்துல இந்த முறை BJP க்கு நடந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம், மூலவர் இருக்காரு, உற்சவரும் இருக்காரு. உற்சவர் 234 தொகுதிகள்லையும் பவனி வந்திருக்காரு. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் அது எப்போதுமே, அதாவது பிளாட் அனாலிசிஸ்ல போனீங்கன்னா என்ன ஆகும்னா, வெறும் பச்சையும் மஞ்சளுமாவே இருக்கும். மஞ்சள் வந்து திமுக, பச்சை வந்து அதிமுக. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி இருந்தது.
போட்டி எப்படி நடந்திருக்கு?
தேமுதிக போட்டி போட்டிருப்பாங்க, எம்டிஎம்கே போட்டி போட்டிருப்பாங்க, அதெல்லாம் டிஎம்சி போட்டி போட்டிருப்பாங்க. ஆனா இவங்க தான் இருப்பாங்க. அந்த பச்சையை ஆரஞ்சாக்குற காவியாக்குற விஷயம் எப்ப நடக்கும்? பச்சையை காவியா கொண்டு வரணும்னா நீங்க என்ன பண்ணணும்? அந்த இடத்துல சிகப்பை ஊற்றணும், ரத்தம் கொதிக்கணும், அவ்வளவுதான். அதிமுக இருந்தா ரத்தம் கொதிக்காது, அது மாட்டுக்கு பாக்கு இங்க அரசியலுக்கு என்னவோ அதை தேர்ந்ததெல்லாம் பண்ணிட்டு போகும். ஆனா இங்க ரத்தம் கொதிக்கும். சனாதன எதிர்ப்புன்னா அதற்கு ஒரு ரத்தம் கொதிக்கும். அந்த ரத்தம் கொதிக்கிற வேலையை பண்ண உடனே ஓகே, இந்த பச்சை இருக்கக்கூடிய தொகுதிகளெல்லாம் ஆரஞ்சா காவியா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து சொல்றோம். அப்படி பார்க்கும்போது திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் it has got a strong presence of AIADMK. ஆனால் கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்லையுமே திமுக அங்க ஜெயிச்சிருக்கு. இது திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும். கும்மிடிப்பூண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்ஸ் அகைன் அது ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆஃப் அதிமுக. தேமுதிக 2014 நின்று ஜெயிச்சது. போன தேர்தலில் மட்டும்தான் திமுகவால அங்க ஜெயிக்க முடிஞ்சது. I'm talking about Gummidipoondi, sorry. அதே மாதிரி பொன்னேரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா பொன்னேரியும் it's a strong hold of AIADMK. ஆனா போன தேர்தலில் அங்க காங்கிரஸ் ஜெயிச்சது. இப்படி நீங்க வந்து ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே உங்களுடைய பேட்டியில சொல்லியிருக்கேன், ஆர்ப்பரிக்கிற அளவுக்கு வாக்களித்து வெற்றி மார்ஜினோட வெற்றி பெற வச்சிருக்கா, இல்ல பொழைச்சு போ அப்படின்னு கொடுத்துருக்கா அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் நம்ம மனசுல வைக்கிறோம். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது திருவள்ளூர் திமுக பக்கம் நிற்கும், ஆவடி திமுக பக்கம் நிற்கும், மாதவரம் திமுக பக்கம் நிற்கும், கும்மிடிப்பூண்டி பாமகவால இங்க வரும், பொன்னேரி கண்டிப்பா அதிமுகல இருக்கக்கூடிய உன்னை விட அவர் நல்லா கோவப்படுறாரு, உன்னை விட அவர் திமுகவை சிரிப்பா எதிர்க்கிறாரு, Annamalai க்குள்ள ஒரு எம்ஜிஆரும் ஒரு ஜெயலலிதாவும் இருக்காங்க, புகுந்திருக்காங்க அப்படின்னு ஒரு அதிமுக தொண்டன் நினைச்சிட்டாங்க. அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு தீய சக்தி அப்படிதான் எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. அந்த தீய சக்தியை எதிர்ப்பதற்கான ஆற்றல் வந்து இன்னைக்கு எடப்பாடி கிட்ட இருக்கா அல்லது Annamalai கிட்ட இருக்காங்கிறது தான் கேள்வி. இது பாராளுமன்ற எலெக்ஷன், இது சட்டமன்றம் இல்லைன்னு நான் பார்க்கும்போது பொன்னேரியும் பூந்தமல்லியும் கண்டிப்பா BJP பக்கம் நிற்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக 6 தொகுதியில 3 தொகுதி பாமகவாலையும் BJP க்காகவும் வரும். வேற திருவள்ளூரும் ஆவடியும் மாதவரமும் எப்படி வரப்போகுது, அது எல்லாமே அதிமுக தொகுதிகளாகத்தான் இருந்தது, எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும் திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும். நீங்க அடுத்தது வந்து நீங்க கிருஷ்ணகிரிய பேசுவீங்கன்னு சொன்னா, கிருஷ்ணகிரியில உங்களுடைய வேட்பாளர் உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
அடிப்படையில வந்து அது ஒரு காங்கிரஸ் தொகுதி, காங்கிரஸும் இவங்களும் நிக்கிறாங்க, that is BJP யும் கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, அதிமுகலையும் நிக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில நீங்க நரசிம்மன் நிக்கிறாரு, ஜெயபிரகாஷ் அண்ட் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கோபிநாத் நிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொகுதி.
நிற்கிறார் கோபிநாத் நிற்கிறார்.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும், அந்த 6 தொகுதிகள் எப்படி இது வரைக்கும் ஓட்டு போட்டிருக்கு, அது வந்து இந்த தேர்தலில் எப்படி ஒரு பிரதிபலிக்கும் அப்படிங்கிற ஆங்கிள் இருந்து நீங்க பார்க்கணும்னு சொன்னா, கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் ஊத்தாங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பன்தாங்களா, அப்புறம் வந்து ஓசூர், அதுக்கப்புறம் தளி, இதுதான் அவங்களுடைய தொகுதி இல்லையா?
பிரதிபலிக்கும் அப்படின்றத பார்க்க
வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி, இதுதான் அவங்களுடைய தொகுதி. இந்த தொகுதிகளில் எல்லாமே பெரிய அளவுல பாமகவுக்குன்னு ஒரு ஸ்கோப் இருக்கு என்றாலும் பர்கூரும் சரி கிருஷ்ணகிரியும் சரி அதிமுக பக்கம் டோட்டலா சார்ந்து இருக்கக்கூடிய அதிமுக பக்கம் 3 தொகுதிகள், அதாவது ஊத்தங்கரை, பர்கூர் அண்ட் கிருஷ்ணகிரி வந்து டுவர்ட்ஸ் அதிமுக தலை தெளிவா இருக்கும்.
ஓட்டு வங்கி அதிமுக
வேப்பனஹள்ளி வந்து இது பிஎம்கே பக்கம் நிற்கும். ஓசூர் மட்டும் திமுக பக்கம் போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா ஒன்ஸ் அகைன் இந்த கேஜ், இந்த 30,000 கோடி 60,000 கோடி எல்லாம் எப்படி பார்க்க போகுது, இவங்க சொல்ற இந்த 1 ரூபாய்க்கு 29 பைசா தான் வர்றதுங்கிற அந்த கதையை எப்படி பார்க்க போகுது, இவங்களுடைய பட்ஜெட்டே அதை சொல்லுது. 2,99,000 கோடி வருவாய், 73,000 கோடி மத்திய அரசு பங்கு.
எப்படி சொல்லலாம் இதை? ஒரு ரூபாய்க்கு 29 பைசா டெல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை தான் அவங்க உங்ககிட்ட சொல்றாங்க. ஆனால் இந்த 75 பைசாவை கொடுத்ததாரு?
ம்.
அந்த 2,99,000 கோடியில இந்த நான் 73,000 கோடி போக மீதி உங்ககிட்ட எப்படி வந்தது? ஜிஎஸ்டியில 50% அண்ட் சிஜிஎஸ்டில 41%, இப்படித்தானே உங்களுக்கு வந்தது. அதுதானே ஏற்பாடு. இதுல என்ன புதுசா கண்டுபிடிச்சு என்ன சொல்றீங்க? ஒண்ணுக்கு பக்கத்துல ஒண்ணு இருந்தாதான் 11ன்னு நீங்க எதுக்கு உட்கார்ந்து கண்டுபிடிக்கிறீங்க?
ம்.
எனக்கு தெரிஞ்சு ராமானுஜமுடைய தாத்தாவே அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒசூர் வந்து டுவர்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் தளியை பொறுத்த வரைக்கும் டுவர்ட்ஸ் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் ஓரளவுக்கு, சித்தாந்தம் வந்து ஓரளவுக்கு அங்க இருக்கு. நான் வந்து மறுதளிச்சு கம்யூனிஸ்ட்லாம் அங்க இல்லவே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபா 4:2 அப்படிங்கிற அடிப்படையில அது BJP யை சார்ந்து நிற்கும். ஆனால் கோட் அண்ட் கோட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டன் திமுகவை எதிர்ப்பதற்கான அனைத்து திறனும் எடப்பாடியை விட இவருக்கு இருக்கு அப்படின்னு முதல்ல நினைக்கணும்,
BJP பிரகாஷ் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சாருன்னா நரசிம்மன்
இருக்கணும். வேட்பாளர் நரசிம்மன் மேல நம்பிக்கை இருக்கணும். அவர் வந்து பொதுவா ரொம்ப சாஃப்டா பேசக்கூடியவர், இப்போதோ கொஞ்சம் கோபமா பேசுறாரு போல் இருக்கு. அது என்னன்னு அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா மோடியை தான் பார்ப்பாங்க, Annamalai யை தான் பார்ப்பாங்க, நரசிம்மனை கண்டிப்பாக கணக்குல எடுத்துப்பாங்க. அப்படிங்கிற அடிப்படையில I can always say Krishnagiri will definitely go towards BJP அப்படின்னு சொல்லலாம். சிவகங்கை இருக்கிறதுலே ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் தொகுதி. அது எச் ராஜா அவர்களுக்கு போயிருக்கணும் அப்படிங்கிறதும், கார்த்திக் சிதம்பரம்க்கு போனது தப்பு அப்படிங்கிறதும் இப்போ வந்து விவாத பொருளா மாறுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் தேவநாத் யாதவ், தாஸ், கார்த்திக் சிதம்பரம் அப்படிங்கிற அடிப்படையில இருக்கு. கார்த்திக் சிதம்பரமா இருக்கட்டும், சிதம்பரமா இருக்கட்டும், சிவகங்கை தொகுதிக்கு எத்தனையோ வருடங்களாக அவர்களுக்கு வாக்களித்திருக்காங்க. அப்ப நீ என்ன பண்ணிருக்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஓவைசி ஹைதராபாத்ல நிக்கிறாரு, அந்த லேடி வர்றாங்க, அவங்க தான் கேண்டிடேட். அவங்க முதல்ல மக்கள் கிட்ட வைக்கிற கேள்வி என்னன்னா, இத்தனை வருடம் அவர் தானே அப்பாவும் பையனும் அவங்க அண்ணனும் தம்பியும் அவங்க தானே ஆட்சியில இருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியை இத்தனை நேரத்துக்கு மூன்றாவது நிலையிலயோ ரெண்டாவது நிலையிலயோ முதல் மாதிரியாவோ கொண்டு வந்திருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்ட மாதிரி அவங்க மாதவி கிட்ட மாதவி மேடம் கேட்ட மாதிரி இங்க சிவகங்கையில யாராவது போய் கார்த்திக் சிதம்பரம் ஐயா கிட்டையும் சிதம்பரம் ஐயா கிட்டையும் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஐயா இவ்வளவு வருஷமா நீங்க தான் இருக்கீங்க, நீங்க ஏன் வந்து ஒன்றும் பண்ணல அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த முறை கார்த்திக் சிதம்பரத்துக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அது திருமையமா இருக்கட்டும், திருப்பத்தூரா இருக்கட்டும், காரைக்குடியா இருக்கட்டும், ஆலங்குடியா இருக்கட்டும், மானாமதுரையா இருக்கட்டும், சோழிங்கநல்லூரா இருக்கட்டும், அல்லது திருவாடனையா இருக்கட்டும், இந்த அத்தனை தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் திருமையமும் திருப்பத்தூரும் டுவர்ட்ஸ் DMK soft கார்னரிங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காரைக்குடி இன்னும் அந்த காங்கிரஸ் வாஞ்சையிலிருந்து வெளில வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த 3 தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
வேற மானாமதுரையும் சிவகங்கையும் திருவாடனையும் இந்த 3 தொகுதியும் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது BJP யை சார்ந்து நிற்கும் அப்படின்னு நம்ம தெளிவா சொல்ல முடியும். இதில் ஆலங்குடியை மட்டும் நம்ம பார்க்கணும்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த தொகுதியில நிறைய சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் வந்தது. ஆலங்குடியில மட்டும் என்ன பிரச்சனைனா, கடந்த 2 சட்டமன்ற தேர்தல் வந்து அங்க திமுக வெற்றி பெற்றிருக்கு. அது அந்த ஒரு இதை விஷயத்தை மட்டும் நீங்க மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஆனால் அங்க ஒரு இண்டிபெண்டால கூட ஜெயிக்க முடியுது. அந்த மாதிரியான ஒரு தொகுதி அந்த ஆலங்குடி. ஆலங்குடி என்ன பண்ணுங்கிறதுலதான் விக்டரி மார்ஜின் அடங்கியிருக்கு. விக்டரி BJP ஜெயிப்பதற்கு எந்த தடையும் அங்க இல்லை. Karthi Chidambaram is a very strong candidate. ஆனா மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு, ஐயா 2 ஜெனரேஷனா நீங்க தான் இருக்கீங்க, என்னத்தான் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, அதாவது அலாவுதீன் கில்ஜியும் அவருடைய பையனும் ஆண்ட போது அட்லீஸ்ட் கட்டடமாவது கட்டினாங்க, நீங்க என்னத்தை தான் கட்டினீங்க?
ம். ஒரே ஒரு ஏடிஎம் திறந்து வச்சிருக்கோம்.
எத்தனையோ
ஆனா
ஏடிஎம்ல நீங்க பணம் போட்டா தானே எடுக்க முடியும், அவரை பணம் போட போறாரு. தேர்தல் போது வேணா பணம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக அந்த மாதிரி கேட்டால் சிவகங்கை சிரமப்படும்ங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதே மாதிரி நீங்க அடுத்த தொகுதியாக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது காங்கிரஸ் அண்ட் BJP போட்டி போடுற தொகுதின்னா விருதுநகர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
BJP ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க.
விருதுநகர் ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க, நம்ம கேப்டனுடைய பையன் அவர் மாதிரி மிமிக்ரி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல தெளிவா சொல்லலாம்.
BJP பக்கம். பையன்.
அப்படின்னாலும் ராதிகா சரத்குமார் வந்து ஒரு கேண்டிடேட்டா அவங்கள வந்து ஒரு தொகுதி எடுத்துக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்மால் டைம், அதாவது நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து அவங்க அரசியல்ல கருத்துக்களை தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. சரத்குமார் நின்றிருந்தா அது வேற மாதிரி வரும், ராதிகா சரத்குமார் நின்றா வேற மாதிரி வரும். ஆனா விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஏற்கனவே 17 தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்குது. ஓட்டு போட்டிருக்கிற அந்த அடிப்படையில இருந்து நீங்க பேசணும்னு சொன்னா, திருமங்கலமா இருக்கட்டும், அல்லது சாத்தூரா இருக்கட்டும், சிவகாசியா இருக்கட்டும், விருதுநகரா இருக்கட்டும், அருப்புக்கோட்டையா இருக்கட்டும், அல்லது திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், இந்த இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல அருப்புக்கோட்டை மட்டும் நீங்க கூர்ந்து கவனிக்கலாம். ஏன்னா அருப்புக்கோட்டை யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோ அவங்க தான் Tamilnadu ல ஆண்டிருக்காங்க தொடர்ந்து.
ஆமா. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ஒரு வாட்டி கூட.
ஒரு முறை அதை பத்தி ஒரு 6 தொகுதியை உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன் அந்த ஆங்கிள் இருந்து.
ம். ஆமா.
இப்ப திருமங்கலம் வந்து டுவர்ட்ஸ் அதிமுக இருப்பதற்கு நிறைய சாத்தியங்கள் இருக்கு. திருப்பரங்குன்றம் உறுதியா BJP பக்கம் போகும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சாத்தூரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 50-50 பிட்வீன் அதிமுக அண்ட் BJP. Sivakasi திமுக பக்கம் சாய்ந்திருப்பதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. விருதுநகரை பொறுத்த வரைக்கும் once again it is 50-50 to BJP and அதிமுக. அருப்புக்கோட்டை திமுக பக்கம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க இந்த தொகுதிகளை பிரிச்சீங்கன்னா அருப்புக்கோட்டையும் சிவகாசியும் திமுகவை சார்ந்து நிற்பதும், மற்ற நாளில் இவங்க ரெண்டு பேர்ல யாரை வந்து அதிமுக தொண்டன், BJP தொண்டன் கண்டிப்பா என்ன பண்ணணுமோ அதை பண்ண போறான். பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போட போறேன்னு நினைக்கிற ஒவ்வொரு தமிழனும் நேர்மையா அந்த ஓட்டை போட போறான். ஆனால் இந்த அதிமுக தொண்டன் யாரை வந்து வலிமை மிக்கவனா பாக்குறான் அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும்.
மாணிக் தாக்கூருக்கு எந்த மாதிரி ஒரு ஃபைட் இருக்குன்றத இந்த தேர்தலில் அது மாணிக் தாக்கூர் தான் நிற்கிறார் இப்ப.
மாணிக் தாக்கூர் அதே தொகுதியில என்ன நடந்திருக்குன்னு நம்ம சொல்றேன்.
சிட்டிங் எம்பி வேற அவர் இப்ப.
ஒத்துக்கிறேன். ஒரு தொகுதியில வந்து அவர் வந்து வைகோவோட நிக்கிறார் ஒரு தேர்தலில் 3,00,000 வாக்கு வாங்குறார்.
எப்படி?
அதே மாதிரி இன்னொரு தேர்தலில் வந்து அவருக்கு சீட்டை கொடுக்காம விட்டுறாங்க. மூணாவது முறை வந்து ஒரு முறை சீட்டு கொடுக்குறாங்க, அப்ப வந்து 4,00,000 வாக்கு வாங்குறார். பட் அதே தொகுதியில அவர் வந்து தனியா போட்டி போடும்போது வெறும் 30,000 வாக்கு தான் வாங்குறார். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நாகரிகமா சொல்லிடுறேன், இவங்கெல்லாம் வந்த விதம் என்னங்கிறது அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால இதுக்கு ஒன்றும் பெரிய அட்டாச்மெண்ட் வந்துடாது அப்படிங்கிறதோட நான் நிறுத்திக்கிறேன்.
ம். ஓகே.
அதை டீப்புக்குள்ள போக விரும்பல. ஆனால் அங்க வந்து வைகோ நின்றிருந்தாலும் அழகர்சாமி நின்றிருந்தாலும் யார் நின்றிருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ ராதிகா சரத்குமாருங்கிற அந்த ஒரு செலிபிரிட்டி பிளஸ் இந்த தொகுதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பக்கபலம், இது ரெண்டும் தான் உங்களுக்கு வந்து சொல்லும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது நீங்க வந்து பிரதானமா பேசுவீங்கன்னா திருநெல்வேலியை பேசுவீங்க.
திருநெல்வேலி.
நெல்லையை பொறுத்த வரைக்கும் அதை நீங்க புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் என்னை பொறுத்த வரைக்கும். திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அது பெருசா ஒரு வளர்ந்து அப்படியே செழித்து நிற்கக்கூடிய ஒரு மாவட்டம்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா அது ஏன் அது மட்டும் அப்படி இருக்கு, அந்த தொகுதி மட்டும் ஏன் அப்படியே இருக்கு, மற்ற தொகுதிகள் மாதிரி தன்னை வந்து படோபகமா வளர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள போகாம ஏன் இருக்கு?
ம்.
பர்டிகுலரா பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ஆலங்குளம், திருநெல்வேலி, ராதாபுரம் அண்ட் அம்பாசமுத்திரம், இதான் உங்களுடைய தொகுதி. ரொம்ப யோசிச்சீங்கன்னா மதுரா கோட்ஸ் அங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. மதுரா கோட்ஸ் ஏறத்தாழ விற்கப்பட்டு வேற ரூபங்களுக்கு மாறி ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு.
வருஷம் ஆயிடுச்சு.
ஸோ அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதை வந்து சாரி thank you நான் இப்படி இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொகுதியா இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அங்க காங்கிரஸ் வந்து 2001 வரைக்கும் காங்கிரஸ் அண்ட் டிஎம்சிக்கான தொகுதிகளாக அது இருந்திருக்கு.
தொகுதி.
ஆனால் அதற்கு பிறகு இன்னைக்கு நீங்க ஏதாவது சொல்வீங்க அப்படின்னு சொன்னா ஆலங்குளமும் திருநெல்வேலியும் உறுதியா BJP பக்கம் சார்ந்து நிற்கும். அப்படித்தான் அதனுடைய ரிசல்ட்ஸ் இருந்திருக்கு. ஒரு தேர்தலுக்கு வைக்கப்பட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு அதில் பதில் சொன்ன விதம், ஆர்ப்பரிக்கிற விதத்துல ஓட்டு போட்டு கொடுத்ததா இல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு கொடுத்ததா? இந்த கேள்விக்கு தெள்ள தெளிவா பதில் கொடுத்ததா? இல்ல அந்த வேட்பாளர் ஏதோ ஒரு குழப்பத்துல வந்து நார்மலா போயிடுச்சா? மாத்தி மாத்தி ஓட்டு போடுதா? இல்ல தெள்ள தெளிவா இருக்கா? வைக்கப்படுற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்வேன். நான் போன வாட்டி உனக்கு ஓட்டு போட்டேங்கிறதுக்காக இந்த வாட்டி போடுவேன்னு அர்த்தம் இல்ல.
இந்த வாட்டி போட முடியாது.
நான் வந்து அவனுக்கு போட்டேங்கிறதுக்காக உனக்கு போட்டுருவேன்னு அர்த்தம் இல்லை. இப்படி தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய ஒரு தொகுதி தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அங்க வந்து Alangulam and Tirunelveli will strongly be with BJP. பாளையம் கோட்டையும் ராதாபுரமும் டுவர்ட்ஸ் திமுக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாங்குநேரியும் அம்பாசமுத்திரம் எனக்கு வந்து என்னன்னா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கேண்டிடேட்டுக்கு ஒரு ரோல் இருக்கு.
நயினார் நாகேந்திரன் அவரோட.
அவருக்கு வந்து ஒரு பெரிய ரோல் இருக்கு. அவர் வந்து கண்டிப்பா அந்த எட்ஜை கிளியர் பண்ணுவாருன்னு நான் உண்மையிலே நம்புறேன். இதற்கப்புறம் கன்னியாகுமரி, அது ஏற்கனவே நம்ம உங்களோட பேசியிருக்கோம். எனக்கு கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய ஆதங்கம், தமிழிசை அம்மா வந்து கன்னியாகுமரியில நிறுத்தியிருந்தால் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அங்க வந்து அவர் வசந்த்குமார் நிறைய பணம் வச்சிருந்தாரு. அவருடைய பையன் அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. இவங்க பணத்துக்கு மதிப்பு கொடுக்குற இல்லை இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டிருந்திருக்கலாம். பொன்னாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஈஸியா வந்து ஒரு கவர்னராக மாறி இருக்கலாம். என்றாலும் இந்த இடத்துல it is not a wrong candidate சாய்ஸ்ங்கிறதோட நான் நிறுத்திக்க வரும்.
ஓகே. ஏன்னா 2014 ஏற்கனவே ஜெயித்தவர், 2019 கொஞ்சம் இதில் தோற்றவர். அதனால இப்போ 2024 ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம் மேபி.
ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க வந்து ஒரு தொகுதியில தொடர்ந்து இருக்கீங்க, தொடர்ந்து ஒரு தொகுதியில இருக்கீங்க.
அவர் மண்ணின் மைந்தர் அப்படியே இருக்காரு.
சிதம்பரம் மாதிரி ஒரு வாட்டி தோத்து போகும்போது ராத்திரியோட ராத்திரியா வேலையெல்லாம் பண்ணி அப்படி இப்படின்னு கொஞ்சம் இது பண்ணி ஒரு கில்லர் இதுல வந்து கடைசியில நீங்க ஜெயிச்சிடலாம்.
ம்.
அப்படியாவது நீங்க பண்ணணும். அதையும் பண்ணாம மிஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா I felt, அவ்வளவுதான். அது ஒரு ஒப்பீனியனா மட்டும் சொல்றேன். But Kanyakumari is a strong hold for BJP. அங்க கேண்டிடேட்டும் தன்னை வந்து ரொம்ப தெள்ள தெளிவா நிலைநிறுத்தி கொண்டவர். அதனால எந்த குழப்பமும் இருக்க போகுது.
ஓகே. அடுத்து முக்கியமாக ஒரு தொகுதி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கட்டாயமே ஒரு பேசி ஆகும். ஏன்னா அதுதான் தலைவர், அவரை வச்சு தான் இந்த டிராமாவே, இந்த Tamilnadu ஓட எலெக்ஷனே அவரை வச்சு தான் நடக்குது. அவர் இல்லாமல் Tamilnadu எலெக்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஒத்துக்கிறேன்.
இப்போ அந்த கோயம்புத்தூர் என்ன ஆகும், எது மாதிரியான ஓட்டு மக்கள் போட போறாங்க, Annamalai க்கு எப்படி ஒரு என்ன சொல்றது ஆர்ப்பரிப்பு இருக்குமா இருக்காதா? ஒரு தலைவன், நம்ம ஒரு வாட்டி முதல்ல இதுல பேசியிருந்தோம், ஒரு ஹீரோவோட தகுதி எப்படி இருக்கும் அங்க அப்படின்றத மக்கள் எப்படி பாக்குறாங்க அவரை?
கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து நிறைய விஷயங்களை பார்க்கும். படோபகம் இருந்தால் அது கை வைக்காது. சசிகலாவை எதிர்த்த ஒரு மண்டலம்னு சொன்னா கொங்கு மண்டலம் தான். Because அங்க ராவணன் ஒருத்தரை வச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க.
ரொம்ப தெளிவா அது தன்னைத்தானே வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மண்டலம். I am talking about நீங்க பொள்ளாச்சியில இருந்து அந்த கேரளா பார்டர்ல இருந்து இங்க ஆத்தூர் வரைக்கும் வந்துடலாம் கொங்கு மண்டலம்னு சொல்றது.
ம்.
கோயம்புத்தூர் வந்து அதிமுக பக்கம் நிற்பதற்கு முக்கிய காரணம் அதுதான். அதாவது பிரிவினைவாதமோ அல்லது நாஸ்திக போலி நாஸ்திகமோ பேசினா அது கோயம்புத்தூர்ல எடுபடாது. நம்பர் 1. அங்க வந்து ஒரு Annamalai நிக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்கு சிம்பிளான பதில், திமுக அங்க போட்டி போட வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த எத்தனை தேர்தலில் திமுக வந்து கோயம்புத்தூர்ல வந்து போட்டி போட்டிருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, 2014 நாகராஜன் நிக்கிறாரு, ராதாகிருஷ்ணன் 4,31,000 வாக்குகள், அதிமுக வந்து 4,30,000 வாக்கு வாங்குது, BJP வந்து 3,81,000 வாக்குகள் வாங்குது.
கோயம்புத்தூர்.
தெள்ள தெளிவா ஒரு மார்ஜின். DMK னா என்ன அப்படிங்கறத அந்த கோயம்புத்தூர் சொல்லியிருக்கு. 2009 அதே மாதிரி தான் அங்க PR Natarajan நிக்கிறாரு, அவங்க அலையன்ஸ்ல சொல்றேன் நிக்கிறாங்க, they are getting up, win பண்றாங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னா, திமுக வந்து தானே நினைக்குது, இல்ல இல்ல இது கம்யூனிஸ்ட் போட்டி போட வேண்டிய விஷயம் இல்ல, நான் இறங்குறேன் அப்படின்னு கெத்தா இறங்க. எப்படி இருந்தாலும் 39-0 தானே, அடிச்சா நீ கோயம்புத்தூர்ல தோத்தேங்கிறதுக்காக தனியா திட்டுவாங்க, கன்னியாகுமரியில தோத்துட்டேங்கிறதுக்காக தனியா திட்டுவாங்களா?
ம்.
கிடையாது, தோத்தனா தோத்தது தானே அப்படிங்கிற தைரியத்தோட அது இறங்குது. அதுதான் நீங்க வந்து பெரிய சக்சஸா பார்க்கணும். அதுல அந்த கேண்டிடேட் ரொம்ப ஸ்ட்ராங் அதிமுகல, அவர் வந்து அதே Annamalai மாதிரி படிச்சவர், அதெல்லாம் இங்க கேள்வியே இல்லை. Annamalai என்பவர் ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஓலா உங்க மனசுல இருக்கார், ஒரு எளிமையா இருக்காரு, சாதாரணமா பேசுறாரு, ரொம்ப ஆத்தன்டிகேட்டடா பேசுறாரு, உள் ஆளுக்குள்ள இறங்கி ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு IPS அதிகாரிக்கான அத்தனை தகுதியும் இருக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு ஒத்த வயசுல இருக்காரு. இது எல்லாமே அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு attributes. Don't try to match Annamalai அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். கோயம்புத்தூர் பக்கம் எப்போதுமே அதிமுக தான் நிற்கும், அதிமுக பக்கம் தான் கோயம்புத்தூர் நிற்குங்கிறது உண்மை. ஆனா அப்பெல்லாம் BJP க்கு அந்த இடத்துல சீட்டு கொடுக்கல, அதிமுகவே நின்றதும் போது நீங்க தான் மாப்பிள்ளையானீங்க, சட்டை மட்டும் என்னோடதா இருந்தது.
ம்.
இப்ப சட்டையும் நான் தான் மாப்பிள்ளையும் நான் தான் வந்தாச்சு. முடிஞ்சா திமுக சொக்காயை கழிச்சுக்கிட்டு போகணும்னு தான் நான் நினைக்கிறேன். எந்த ஒரு காரணத்துக்காகவும் கோயம்புத்தூரில் தோற்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இல்ல. 39-0 தான் Tamilnadu கொடுக்கும் என்று சொன்னாலும், அப்படி கொடுக்காம 38 திரும்ப திமுக கொடுத்து 9 அடி ஆழத்துல தமிழ்நாட்டை தள்ளி மொத்தமா புதைக்கணும்னு முடிவு பண்ணாலும் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் not just because of Annamalai, BJP க்கான support கண்டிப்பா இருக்கும். Annamalai ங்கிறதுனால இன்னொரு பெரிய ஒரு இன்ஸ்டிங்க்ட் அந்த இடத்துல வந்து நிற்கும்.
ஓகே. நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும். கடந்த 2 நாளா வந்து இந்த கச்சத்தீவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. எல்லா நியூஸ் சேனலும் எல்லா இதையும் பார்த்துட்டு இருக்கு. உங்களோட பார்வை என்ன?
சரி, என்ன பிரச்சனை?
உங்களோட
இப்ப நான் ஏன் கச்சத்தீவை பத்தி பேசணும்?
ம்.
சட்டசபையில ஜெயலலிதா அம்மா ரொம்ப ஆத்தன்டிகேட்டடா சொல்லியிருக்காங்க.
கச்சத்தீவுனா என்ன, அதற்கு அதிமுக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுங்கிறத பேசியிருக்காங்க. உங்க சேனல்ல கூட அதை திரும்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமா,
கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் நேரு வந்து அதை ஒரு பாறையாக பார்த்தார், டீமீன் பண்ணார். இதுக்கெல்லாம் என்கிட்ட வராதீங்க, இதுக்கெல்லாம் பேசிய நேரத்தை நான் வீணடிக்க முடியல. பாவம் அவருக்கு சிகரெட் பிடிக்க வேண்டிய அவசியம் மவுண்ட் பாட்டனோட நிறைய பேரோட இருந்திருக்கும், தெரியாது எனக்கு. Is demeaned it. அதை சொல்ல வேண்டிய அவசியம் வருது.
காஷ்மீர்ல அதே மாதிரி தலைமுடியில முடியே இல்லாத இடத்துக்கு எதுக்குப்பா, ஒன்றும் வளராத இடத்துக்கு எதுக்கு நம்ம போகட்டும் அங்க லடாக்ல அப்படின்னு
ஆமா போகட்டும், ஏன்னா அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு இந்திய நாடே அப்படியே காலில் காத்துட்டு இருந்து நேரு அவர்கள் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காருங்கிறத மறுதளிக்காம நான் அதை சொல்றேன்.
செய்து.
கருணாநிதி அவர்கள் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அதை அங்க பண்ணிட்டாங்க, ஏதோ சொல்லிட்டாங்க, நாங்க ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிச்சோம், ஆனா அது அப்படி நடந்து போச்சு. இன்னும் ரொம்ப கேஷுவலா நான் பாக்கெட்டு சட்டு பாக்கெட் முன்னாடி வச்சிருந்தேனா, அதுல பர்ஸ் வச்சிருந்தேனா, ஒரு திருடன் வந்தானா பர்ஸை திருடிட்டானா, நான் அம்போன்னு நின்றேங்கிற மாதிரியான ஒரு வருஷம். இதை நான் இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னா, ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தான் கொடுக்குறாங்கன்னு நீங்க பொய்ய சொல்றீங்க. அதாவது உண்மையை வேற விதமா பொய்யா துணிக்கிற மாதிரி எடுத்து சொல்றீங்க.
ம்.
ஒரு ரெண்டு கண்ணை வந்துருவான் அப்படின்னு பயமுறுத்துறீங்க. ஒத்த கண்ணை வருவான்னு பயமுறுத்தினாலும் நான் பயப்படுறது நியாயம் இருக்கு. ரெண்டு கண்ணை வந்துருவான்னா நான் என்னத்த நினைச்சிட்டு அப்படி சொல்றீங்க. அதுக்கோட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிரிவினைவாதத்தை வளர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மத்திய அரசு துரோகம் செய்கிறது, அநியாயம் செய்கிறது அப்படிங்கிற அடிப்படையில நீங்க வந்து உங்க கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. நிவாரண நிதி என்னவோ 30 வருஷமா உங்களுக்கு காங்கிரஸ் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டா மாதிரியும், அதிமுக வந்து 20,000 கோடி கேட்டு 20,000 கோடி கிடைச்சதுனாலதான் அதனுடைய டெபிசிட் வந்து 7,500 கோடியா இருந்தா மாதிரியும், நான் சொல்றதுல முரண்பாடை புரிஞ்சுக்கோங்க. 20,000 கோடியை கேட்கறாங்க, அங்கிருந்து 800 கோடி என்னதான் வருது, அப்படிதான் கொடுக்க முடியும், அதுதான் உண்மை. அந்த 20,000 கோடிங்கிறது அப்ப இவங்க செலவழிச்சிருந்தாங்கன்னா என்ன இருந்திருக்கும்?
டெபிசிட்.
டெபிசிட் வந்து ஏறி இருக்கும். செலவழிக்கலைன்னா என்ன இருந்திருக்கும்?
ம்.
நாடு சீரழிஞ்சு போயிருந்திருக்கும். ரெண்டுமே நடக்கல, ரெண்டுமே நடக்கல. 3 கலாமிட்டியை அதிமுக பார்த்திருக்கு. நீ ஒத்த கலாமிட்டிக்கே இந்த டான்ஸ் ஆடுற, 3 கலாமிட்டியே பார்த்திருக்கு, நீ பொய் சொல்றீங்க.
ஆமா.
நீங்கள் பொய்யை இன்று மட்டும் சொல்லவில்லை, எங்கள் கொள்ளு தாத்தாவிடமே கச்சத்தீவுக்காக பொய் சொன்னீங்க. எங்க மூட்டை பாட்ட மூட்டங்கிட்டயே நீங்க வந்து காவேரி விஷயத்துக்கு பொய்ய சொன்னீங்க அப்படின்னு எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் வருது. யாரோ ஒருத்தர் RTI file பண்றாங்க, அதன் மூலமாக ஒரு விஷயம் வெளில வருது, அதை Annamalai எடுத்து சொல்றாரு, ஜெயசங்கர் வந்து உங்ககிட்ட பேசுறாரு. இதுதான் உண்மையான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். கச்சத்தீவை நாம் இழந்திருக்க வேண்டுமா? அது முடிஞ்சு போன ஒரு விஷயம் தானே. இப்படிதான் காஷ்மீருக்கும் நினைச்சோம் சார், காஷ்மீரையும் நினைச்சிட்டோம்.
ம்.
காஷ்மீர்னா பாகிஸ்தான் வரமாட்டாங்களா, அது இருக்கத்தான் செய்யும் அப்படின்ட்டோம். ஒரே டிமானிட்டைசேஷன் தூக்கி மிதிச்சு அந்த கள்ள பணத்தை அங்க புழங்க விடாம பண்ணதுக்கு அப்புறம் காஷ்மீர் வாய மூடிடுச்சு. அது என்ன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி பெரிய கமாண்டோஸ் அனுப்பிச்சு துப்பாக்கிகள் பீரங்கிகள் அனுப்பிச்சா நம்ம காஷ்மீரை கை வச்சோம்? ஒண்ணும் கிடையாது. அந்த கள்ள பணத்தை அப்படியே தூக்கி போட்டு மீச்ச உடனே காஷ்மீர் தன்னுடைய நிலைப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. முஃப்திய கொஞ்ச நாளும் அப்துல்லா ஐயாவை ரொம்ப நாளும் வீட்டுல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க ரொம்ப ஈஸியா எல்லாமே நல்லா நடந்து 370 வெளில போய் இந்திய இஸ்லாத்தவர்கள் காஷ்மீரில் இடம் வாங்க முடியும்ங்கிற ஒரு இடத்தை அது கொண்டு வந்து கொடுத்தது. நானும் வாங்கலாம், இஸ்லாத்தவரும் வாங்கலாம், யாரும் வாங்கலாம்ங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுத்தது. உனக்கும் ஒரே வாக்குதான், எனக்கும் ஒரே வாக்குதாங்கிற அங்க சமநிலையை கொண்டு வந்தது. இதைத்தான் நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இந்த வரலாறுகளை திரும்ப சொல்வதனுடைய நோக்கமே நீ எவ்வளவு பெரிய பொய்யன் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுதான். 3 தலைமுறையாக பொய் சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி அது. அந்த பக்கம் காங்கிரஸ், இந்த பக்கம் திமுக.
ஓகே, அதோட இது வெளிச்சம் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, மிக்க நன்றி சார். அடுத்த ஒரு மீட்டிங்ல நம்ம அடுத்த அப்டேஷனை பார்க்கலாம்.
ஷூர்.
நன்றி, வணக்கம்.